Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், புதன்கிழமை செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு ஒருவனும் கெட்டுப்போகாமல். இன்றைய தியான வசனம் சங்கீதம் ஐம்பத்தி ஓராம் அதிகாரம் பதினேழாம் வசனம். தேவனுக்கு ஏற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே, நொறுங்குண்டதும் நருங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர். தியானம். ஆபேல் கொடுத்த காணிக்கையை தேவனானவர் ஏற்றுக்கொண்டார். ஆனால் காயினையும் அவன் காணிக்கையையும் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படியானால் தேவனிடத்தில் பட்சபாதம் உண்டோ? அப்படியல்ல. தேவனிடத்தில் அநீதி இல்லை. தேவனிடத்தில் பட்சபாதம் இல்லை. விசுவாசத்தினாலே ஆபேல் காயினுடைய பலியிலும் மேன்மையான பலியை தேவனுக்கு செலுத்தினான். அதனாலே அவன் நீதிமான் என்று சாட்சி பெற்றான். அவனுடைய காணிக்கைகளை குறித்து தேவனே சாட்சி கொடுத்தார். அவன் மரித்தும் இன்னும் பேசுகிறான் என்று பரிசுத்த வேதாகமம் கூறுகின்றது. காயின் தன் மனதை பொல்லாங்கிலிருந்து மாற்றிக்கொண்டு தேவனிடத்தில் தன்னை ஒப்புக் கொடுக்கும்படியான சந்தர்ப்பங்கள் உண்டாயிருந்தும் அவன் அவைகளை அசட்டை செய்தான். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தாமே எக்காலத்திலும் மனம் திரும்புகின்ற இருதயத்தை அவர் ஒருபோதும் புறக்கணித்ததில்லை, புறக்கணிப்பதும் இல்லை. ஒருவரும் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்பதே அவருடைய அனாதி தீர்மானமாக இருக்கின்றது. ஒரு விசுவாசியானவன் தேவனுக்கு பிரியமில்லாத சோஸ்திர பலிகளை செலுத்துகிறான் என்றால் அவனுடைய வழிகள் தேவனுக்கு பிரியமானவைகள் அல்ல. அது அவன் வாழ்வின் முடிவாக இருக்க வேண்டிய அவசியமும் அல்ல. அவன் மனம் திரும்பி தன் வழிகளை தேவனுக்கு ஒப்புக் கொடுத்து தேவனிடத்தில் உதவியை கேட்கும் போது அவர் அவனை ஏற்றுக்கொண்டு வழிநடத்த ஆயத்தமுள்ளவராகவே இருக்கின்றார். வேதத்தில் காணும் பாத்திரங்களிலே தேவன் ஏற்றுக்கொள்ளாத பாத்திரங்களின் வாழ்க்கையை ஆராய்ந்து பார்க்கும்போது அவர்கள் வாழ்விலே தேவனையும் அவருடைய வார்த்தைகளையும் அசட்டை செய்து வாழும் மனம் திரும்பாத உணர்வற்ற இருதயம் அவர்களிடம் இருந்ததை காணலாம். நாமோ அப்படியிராமல் தேவன் மேல் நாம் கொண்டிருக்கும் விசுவாசத்தை அறிக்கையிட்டு எந்த சூழ்நிலையிலும் அவரை பற்றி கொண்டு வாழும் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய வார்த்தை நம்மோடு பேசி நம்மை கடிந்து கொள்ளும் போது நாம் மனத்தாழ்மையோடு மனம் திரும்பி அவரிடத்தில் சேர்ந்து கொள்வோமாக. ஜெபம் செய்வோம். மனம் திரும்புகின்ற பாவியை அரவணைத்து ஏற்றுக்கொள்ளுகின்ற தேவனே, உமக்கு பிரியமில்லாத காரியங்களை என் வாழ்விலிருந்து நான் அகற்றி போட உணர்வுள்ள இருதயத்தை தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் எபிரேயர் பதினோராம் அதிகாரம் நான்காம் வசனம்.